Welcome to Dhana Tamil cooking. இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தேங்காய் பாறை தான் போட போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் தேங்காய் பாறை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இப்போ வாங்க, நான் ஒரு தேங்காய் பாறை தான் போட போகிறேன். நம்ம எப்படி போடுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு இந்த மாதிரி 2 தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காயை போய் உடச்சிட்டு நம்ம திருவிட்டு என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி முத்துன தேங்காயை எடுத்துங்க. பார்த்துங்க, நல்லா முத்துன தேங்காயை எடுத்துங்க. இந்த பாருங்க, காலையில் தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி மூச்சு விட்டு வச்சு பாருங்க. அப்படி நல்லா முத்துன காயாக இருக்கணும். காயும் நல்லா ஒரு இனிப்பு உள்ள காயாக பார்த்து எடுத்துக்கணும். பாவு நம்ம தேங்காய் உடச்சி பூ எடுத்து வாயில் போட்டு நல்லா இனிப்பாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது. வீட்டு காய் தான் அது. சூப்பராக இருந்துச்சு. இது காலையில் 2 எடுத்துகிட்டு வந்தேன், அது மூச்சு விட்டு போச்சு. இப்போ இதை நம்ம உடச்சிட்டு திருவிட்டு என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். இது இந்த பாருங்கள், இந்த தேங்காய் நம்ம எடுத்து உடச்சிட்டு திருவிட்டேன். எப்படி திருவிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நைஸாக திருவிக்கணும். கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, வதக்கிட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம் மிக்சியில் போட்டு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து இப்போ இது எத்தனை தேங்காய் உங்கள்கிட்ட 2 தேங்காய் தான் காமிச்சிருப்பேன். நான் 3 தேங்காய், ஏன்னா அரை கிலோ ரவா போட போகிறேன். 3 தேங்காய் எடுத்து உடச்சி திருவி வச்சுருக்கேன். மேலே உள்ள பூ ஒன்று தான் திருவணும், அடியில் நல்லா பாதி இதாக போயிடும், அந்த கருப்பு ஒதுங்குதில்ல. அதனால நம்ம மேலால் தான் திருவிக்கணும். அதனால 3 தேங்காய் திருவிக்கணும். இப்போ இந்த மாதிரி எடுத்துகிட்டு பாலை புழிஞ்சு நம்ம எடுத்துக்குவோம். பாலை புழிஞ்சு எடுத்துட்டோம்னா வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அடி பிடிக்காது. பாலோட போட்டு வதக்கணும்னா அடி பிடிக்கும், சீக்கிரமாக வதக்க முடியாது. அதனால் அந்த பாலை புழிஞ்சு நம்ம எடுத்துட்டோம்னா இதை வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் ஜீனி பாவு காய்ச்சிட்டோம்னா அதில் ஊற்றிடலாம். நல்லா ஒட்டை புழிஞ்சு எடுத்துக்கலாம். பால் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நாட்டு காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. மார்க்கெட் உள்ள வாங்காமல் வீட்டு உள்ள பார்த்து வாங்கினோம்னா தேங்காய் பாறை நல்லா ருசியாக இருக்கும். சிலது தேங்காய் மார்க்கெட்லாம் அந்த தண்ணி பாய்ச்சுறாங்கல்ல, அந்த தேங்காய் வந்து ருசியாக இருக்காது, அவ்வளோதான். இது நம்ம வீட்டு உள்ள வாங்கணும். கொல்லைங்கள்ல இருக்குல்ல, அது உள்ள வாங்கி எடுத்தோம்னா பால் நல்ல பாலாக இருக்கும், தேங்காய் நல்லா இனிப்பாக இருக்கும். இதுக்கு நெய் எல்லாம் நிறையா தேவையில்லைங்க. சும்மா 1 ஸ்பூனு 2 ஸ்பூனு இருந்தால் போதும். இப்போ இந்த அரை கிலோ ரவாவுக்குமே ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றினாலே போதும். அதனால் ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. சீக்கிரமும் செஞ்சிடலாம். பாவு பதம் தான் இதுக்கு கொஞ்சம் பார்த்து நம்ம இது பண்ணணும்னா நல்லா நம்ம பார்க்குற மாதிரி நல்லா ஒரு கரெக்டாக வராது. பாவு பதம் கரெக்டாக நம்ம இது பண்ணிக்கணும். இப்போ தேங்காய் பாறை செய்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் சட்டி வச்சுட்டு எண்ணெய் சட்டி நல்லா சூடானதுக்கு பிற்பாடு கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் விட்டுக்கோங்க. நான் வந்து அரை கிலோ ரவா எடுத்துக்கிறேன். அந்த அரை கிலோ ரவாவே அப்படியே சேர்த்துக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு குறைச்சி வச்சுக்கிட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
ரவா வந்து ரவாவிலே 2 ரவா இருக்குது. அதுலேயே சின்ன ரவா இருக்குது. அந்த ரவா பார்த்து வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரவாவாக பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம கேசரி எல்லாம் கிண்டுறோம்ல, அதுக்கு வந்து என்ன செய்யணும்னா கொஞ்சம் பெரிய ரவாவாக பார்த்து வாங்கணும். ஏன்னா கேசரி கிண்டோம்னா நல்லா முழிச்சு முழிச்சுக்கிட்டு நல்லா குழஞ்சி போகாமல் நெட்டு நெட்டாக இருக்கும் கேசரி. அதுக்கு வந்து பெரிய ரவாவாக வாங்கிக்கணும். கொஞ்சம் பெருசாக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கணும். கேசரி கிண்டுறதுக்கு நல்லா முழிச்சு முழிச்சுக்கிட்டு நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காக நம்ம தேங்காய் பறைக்கெல்லாம் இந்த மாதிரி வாங்கிக்குவேன். உப்புமாவுக்கெல்லாமே அந்த மாதிரி ரவாவே நம்ம வாங்கிக்கலாம், பெரிய ரவாவே வாங்கிக்கலாம். இது நல்லா கைவிடாமல் அடுப்பை பாருங்கள், அடுப்பு எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துடலாம். என்ன இப்போ இடையில தேங்காய் பாறை செய்கிறீங்கன்னு கேட்டாக்கா, எங்களுக்கு முக்கியமாக உள்ளவங்க ஒருத்தவங்க செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு தான் இப்போ நான் செஞ்சு கொடுக்குறேன். கெட்டி உருண்டை நேற்று கெட்டி உருண்டை போட்டேனே, அதுவும் அவங்களுக்கு தான் போணுச்சு, இதுவும் அவங்களுக்கு தான். இதுக்கெல்லாம் இந்த மாதிரி கேசரி வச்சு செஞ்சீங்கன்னா தான் நீங்கள் பதம் வந்து தவறாமல் நம்ம பார்த்து பார்த்து மெதுவாக பொறுமையாக செய்யலாம். அடுப்பில் வச்சு செஞ்சோம்னா டக்கு டக்குன்னு காந்திடும் உங்களுக்கு. நான் எதுவுமே அடுப்பில் விறகு அடுப்பில் செய்கிறதில்லை. கூழ் வடகத்துக்கு ஒன்று தான் விறகடுப்பு, அது எல்லாமே கேஸில் தான் செய்யுது. நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு இப்படி கையில் அள்ளணும்னா தொட முடியாமல் இருக்கணும். நல்லா வாசம் வருது. அந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது இப்போ போதும், நம்ம எடுத்துக்கலாம். அதே எண்ணெய் சட்டியை வச்சு நம்ம தேங்காய் திருவி பாலை எடுத்துட்டு வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அளவு இந்த தேங்காயெல்லாம் வதக்கிக்கிட்டு கரெக்டான அளவு பார்ப்போம். இதையும் அடுப்பை நல்லா கொஞ்சம் மீடியமாக குறைச்சி வச்சுக்கிட்டு வதக்கி எடுத்துக்கலாம், கருக விடாமல். இதுவுமே எப்படி திருவி இருக்கும் பாருங்க, நைஸாக திருவி இருக்கேன். நல்லா தெரியுதா? நைஸாக திருவி இருக்கும் பாருங்க. மிக்சியில் அடித்தது மாதிரி இருக்குது பாருங்க. அந்த மாதிரி நைஸாக திருவுனோம்னா திருவிக்கலாம். நல்லா முத்தல் தேங்காயை எடுத்துக்கிட்டோம்னாலே பூ வந்து இந்த மாதிரி நைஸாக கொட்டும். நம்ம அரை தேங்காயெல்லாம் எடுத்தோம்னா பல்லு பல்லு பல்லாக கொட்டும். நம்ம திருவையிலேயே பல்லு பல்லாக கொட்டும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நல்லா பொல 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 பொலன்னு வதக்கிக்குவோம். நல்லா வதக்கிக்கிட்டோம்னா ஒரு 10 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். 10-15 நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு மேலே வச்சுக்க முடியாதுங்க தேங்காய் பாறையெல்லாம். இது வந்து எண்ணெய் தானே, எண்ணெய் சத்து அதிகமாக உள்ளது இல்லை, அதனால தான் இதுக்கு நெய் எல்லாமே தேவையில்லை. இதுவே தேங்காய் எண்ணெய் தானே, தேங்காய் நிறையா சேர்க்குறோம்ல, அதுக்காக தான் நெய்யை நம்ம ஊற்றவே மாட்டாங்க சில பேர். நான் வந்து ஒரு 2 ஸ்பூனு இதில் ஊற்றிக்கிறேன். ஒரு 2 ஸ்பூனு ஒரு ஸ்பூனு தாம்பாளத்தில் தடவிக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு தாம்பாளத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடணும். நெய்யை தடவி நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
வறுத்துட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பார்த்துடலாமா கரெக்டாக வறுபட்டு போச்சான்னு? நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இல்லை நிப்பாட்டிட்டு பாருங்கள். இங்கே இருங்க, பொல பொல பொலன்னு இருக்கா? இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், கரெக்டான பதம். இதை இப்போ நம்ம இதுக்கு மாற்றிடலாம். அரை கிலோ ரவாவுக்கு நான் ஒரு 3 ஏலக்காய் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப ஏலக்காய் வேணாம். 3 ஏலக்காய் நல்லா பெரிய காயாக 3 காய் எடுத்திருக்கேன். இதை போய் நான் இப்போ நுணுக்கிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, தேங்காய் நல்லா வதக்கிட்டோமா, இந்த தேங்காய் தூக்கி இதோட சேர்த்துடலாம். இந்த ரவா வதக்கி வச்சுருக்கேன், அதில் 2 ஏலக்காய் நுணுக்கி போட்டிருக்கேன். தேங்காய் பூ பெருசாக திருவிட்டிங்கன்னா ஒரு அடி அடிச்சுக்கலாம். வதக்கிட்டு ஒரு அடி அடிங்க, கரெக்டாக இருக்கும். பச்சையாக போட்டு அடிக்காமல் வதக்கிட்டு ஒரு சுற்று மிக்சியில் போட்டு சுற்றினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் நைஸாக திருவிக்கிட்டேன், அதனால் எனக்கு தேவையில்லை. அது மாதிரி ரவா பெருசாக இருந்தாலும் ரவாவையும் தனியாக ஒரு வதக்கிட்டு தான் அதையும் வதக்கிட்டு ஒரு சுற்றி சுற்றிக்கணும். தனித்தனியாகவே சுற்றிக்கலாம். தேங்காய் தனியாக சுற்றி விட்டுக்குங்க, ஒரு சுற்றி சுற்றிக்கலாம் மிக்சியில் போட்டு. ரவாவையும் அது மாதிரி ஒரு சுற்றி சுற்றிக்கலாம் தனித்தனியாக. கொஞ்சம் கொஞ்சோண்டு செஞ்சீங்கன்னாக்கா ரெண்டையும் ஒன்றா போட்டு கூட இந்த மாதிரி கிளறுறோம்ல, இப்போ கிளறி விட்டு நீங்கள் சுற்றி விட்டுக்கலாம். இதை இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு, ஏலக்காய் பொடியெல்லாம் போட்டுக்கோமா, நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் அளந்து எடுத்துக்கணும். இந்த பாத்திரத்தில் அளந்து எடுத்து அப்போ தான் நம்ம ஜீனி அளவு கரெக்டாக போடலாம். ஜீனி வந்து நம்ம கடை ஜீனியாக இருந்தால் நல்ல சுத்தமான ஜீனியாக பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம அங்காடி ஜீனி போட்டிங்கன்னா பாவு காய்ச்சினிங்கன்னா பாவு காய்ச்சையில் ஒரு ஸ்பூன் இல்லை ஒரு அரை ஸ்பூனு பால், நம்ம பசும்பால் வீட்டில் வச்சுருக்கோம்ல, அந்த பாலை அதில் ஊற்றினோம்னாலே நல்லா பொங்கிக்கிட்டு வரும். அதில் அழுக்கெல்லாம் வந்துடும். நான் வந்து சுத்தமான ஜீனி கடையில் வாங்கி வச்சுருக்கேன், நல்ல ஜீனி, அது நல்லா தேவையில்லை. இப்போ பார்த்தீங்க, இந்த கப்பு தான் நான் எடுத்திருக்கேன், இந்த கண்ணாடி பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலால் நம்ம வதக்கின ரவாவும் வதக்கின தேங்காயும் ஒன்றா கொட்டி கிளறிட்டோம். கிளறிட்டு அளந்தோம்னா இதால் ஒரு இது கும்பமாக இருக்குது பாருங்க, கும்பமாக இருக்கா? இதே மாதிரி நம்ம ஜீனி எடுத்துக்கிட்டால் போதும். இதே மாதிரி கும்பமாக ஜீனி எடுத்துக்கிட்டால் போதும். எந்த பாத்திரத்தில் நீங்கள் ரெண்டையும் ஒன்றா கொட்டி கிளறிக்கங்க. வறுத்துட்டு தனித்தனியாக வறுத்துட்டு ஒன்றா கொட்டி கிளறிட்டு ஒரு பாத்திரத்தில் எந்த பாத்திரம் வேணுமோ எடுத்துங்க. எந்த பாத்திரத்தால் ஃபுல்லாக இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் ஜீனி போட்டுங்க. தலையை தட்டி இருந்தால் தலையை தட்டி போட்டுங்க. இந்த மாதிரி கும்பமாக இருந்தால் கும்பமாக போட்டுங்க. இப்போ நான் கும்பமாக தான் போட்டுக்குவேன், காமிக்கிறேன் ஜீனியும். இங்கே பாருங்கள், நான் இப்போ வந்து 1 கிலோ ஜீனி, இது 1 கிலோ பாக்கெட் இது. அந்த பாக்கெட்டால் ஒரு பாக்கெட்டு கரெக்டாக இருக்குது. அப்படின்னா கரெக்டாக 1 கிலோ ஜீனி, அரை கிலோ ரவா, 3 தேங்காய், 1 கிலோ ஜீனி. இப்படி வேணாலும் நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சோம்ல, அந்த தேங்காய் பாலை இதில் ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஜீனி நனையிற அளவுக்கு தண்ணி, அவ்வளோதான், வேறு ஒன்றும் அளவெல்லாம் கிடையாது.
அவ்வளோதான். ஜீனி நனைஞ்சிச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ கை விடாமல் நம்ம கலரி விட்டுக்கலாம். எப்படி கொதிச்சுக்கிட்டு முறைச்சிக்கிட்டு பொங்கிக்கிட்டு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரணும். இப்போ நம்ம அடிக்கடி பாவு பதம் ஒரு 4-5 நடை பார்க்கணும். அப்போ தான் ஒரு நடை நமக்கு கரெக்டாக டக்குன்னு கிடச்சிரும். இப்படி விட்டோம்னா ரொம்ப நம்ம அதிர்ஷ்டத்துக்கெல்லாம் செய்கிறோம்ல, அந்த மாதிரி வராது. இது கரெக்டான பதம். இப்போ அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பூவை ரவாவையும் கொட்டி விட்டுலாம். கலந்து தானே வச்சுருக்கோம். நல்லா கையை பிடிச்சி ஒத்த கையால் கிண்டிக்கிட்டே கொட்டி விட வேண்டியதுதான். ஒரு ஸ்பூன் நெய் போடுப்பா. அதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நெய் நிறைய நமக்கு தேவையில்லை. ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மொத்தத்துக்கே நான் 2 ஸ்பூன் நெய் தான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து தாம்பாளத்தில் தடவிருக்கேன். அவ்வளோதான். கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ நம்ம இதை எடுத்து கொட்டிடலாம். பார்த்தீங்களா? நல்லா எண்ணெய் சட்டியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். அவ்வளோதான். நம்ம இப்போ எடுத்து மாற்றிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம நெய் தடவணும் தாம்பழத்தில் மாற்றிடலாம். மாற்றிட்டு நல்லா ஒரு சமமான இது வச்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு அமுக்கி விட்டுடணும். சூட்டோடே டக்கு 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 டக்குன்னு செஞ்சிடணும். நல்லா சமப்படுத்தி விட்டுட்டு லைட்டாக ஆற விட்டு சூட்டோடயே நம்ம இது பண்ணிடணும். நம்ம எந்த சைஸு உங்களுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு கத்தி வச்சுக்கிட்டு கட் பண்ணிடணும். கத்திலையும் நெய்யை தடவிட்டு கட் பண்ணிடலாம். பீஸ் போட்டுட்டு நான் காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பாறையை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எப்படி கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம தேங்காய் நைஸாக திருவினோம்ல, அதனால தான் அப்படி கரெக்டாக வந்திருக்கு. தேங்காய் பூ வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா பிசிறு பிசிறாக இருந்துக்கிட்டு ஒரு பார்க்கறதுக்கு ஒரு சேப்பாக இல்லாமல் ஒரு பார்வையாக இல்லாமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி தேங்காய் பூ நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா அடிச்சுக்கோங்க, இல்லைன்னா நைஸாக திருவிங்க. சூப்பராக போட்டு எடுத்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய். அப்புறம்.